ஹாய் வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு கறி செய்து காட்ட போகிறேன். அதாவது ஈர பிலாக்கா கறி. இதை எப்படி செய்யலாமென்று பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பாருங்க, ஈர பிலாக்கா எடுத்து வச்சிருக்கிறேன், வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன், தொண்ணூத்தஞ்சு கிராம் இருக்குது. பச்சை மிளகாய் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன், அது எனக்கு ரெண்டு கறிக்கு தேவைன்றபடியாக நிறைய எடுத்து வச்சிருக்கிறேன். காஞ்ச மிளகாய் ஆறு எடுத்து வச்சிருக்கிறேன். கருவேப்பிலையும் ரெண்டு காம்பு எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கடுகு ஒரு டீஸ்பூன், உள்ளி எடுத்து வச்சிருக்கிறேன். இதை எப்படி செய்யலாமென்று பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த கத்திக்கு எண்ணெய் போட போகிறேன். எண்ணெய் போட்டுட்டு இந்த ஈரப்பிளாக்காயை வெட்டி எடுக்க போகிறேன். இதை வெட்டிட்டு காட்டுறேன் நான். இப்போ நான் இந்த தோலை எல்லாம் வெட்டி எடுக்க போகிறேன். இப்போ நான் தோலை சீவி எடுத்துட்டேன். இதை இப்போ சின்ன சின்ன ஸ்கொயராக வெட்டி எடுக்க போகிறேன்.
எல்லாத்தையும் பாருங்க, எல்லாத்தையும் நான் வெட்டி எடுத்துட்டேன். இனி இந்த வெங்காயம் உள்ளியெல்லாம் வெட்டி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பச்சை மிளகாயெல்லாம் கழுவி எடுக்க போகிறேன். எடுத்துட்டு வெட்டி எடுக்க போகிறேன். நான் நடுவால் புலந்துட்டு இந்த உள்ளில ஆறு உள்ளி பல் எடுத்து நான் இதுக்குள்ளே குத்தி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு சட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த சட்டிக்குள்ளே இந்த பிலாக்காயை கழுவிட்டு போட போகிறேன். போட்டுட்டு வெட்டின பச்சை மிளகாயையும் போட போகிறேன். குத்தி வச்ச உள்ளியை போட போகிறேன். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் போட போகிறேன் நான். போட்டுட்டு இந்த கப்பில் முக்கால் கப் தண்ணி பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதையும் நான் விட போகிறேன். விட்டுட்டு இந்த ஸ்பூனால் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் போட போகிறேன். உப்பு போட போகிறேன். இதால் ரெண்டு ஸ்பூன் உப்பு போட போகிறேன். போட்டுட்டு அடுப்பில் தூக்கி வச்சு அவிய விட போகிறேன். நான் அடுப்பு ஆன் பண்ணி விட போகிறேன். அவிஞ்சதும் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயங்களை வெட்டி எடுக்க போகிறேன். வெட்டிட்டு எல்லாத்தையும் நான் இன்னும் ஒரு சட்டி அடுப்பில் வச்சு ஹீட்டாக்க விட்டுருக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா
இப்போ இந்த சட்டி ஹீட்டாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த சட்டிக்குள்ளே எண்ணெயை விட போகிறேன். ஒரு டீஸ்பூன் மாதிரி எண்ணெய் விட்டு சூடாக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொதிச்சு கொண்டிருக்குது. இப்போ நான் இதில் அரைவாசு கடுகையும் போட்டு வடிக்க விட போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய சீரகம் மாவாக்கி வச்சிருக்கிறேன் நான். இப்போ அதையும் போட போகிறேன். சின்ன ஜீரகம் வச்சிருக்கிறேன், இப்போ அதையும் கசக்கிட்டு போட போகிறேன். வெந்தயம் அரை டீஸ்பூன் போட போகிறேன். போட்டுட்டு கடுகு வடிவாக வெடித்த பிறகு தான் இதெல்லாம் போடணும். கடுகு எனக்கு வெடிச்சிட்டுது. இப்போ நான் தொண்ணூத்தஞ்சு கிராம் வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ அதை போட போகிறேன். இப்போ நான் காஞ்ச மிளகா உடைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ அதை போட போகிறேன். கருவேப்பிலை ஒரு காம்பு வச்சிருக்கிறேன். இப்போ அதையும் போட போகிறேன். போட்டுட்டு நல்லா வதங்கட்டும். பார்த்தீங்கன்னா நான் இந்த பிலாக்காய் எல்லாம் நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துட்டு இதை நான் இதுக்குள்ளே கொட்டி பிரட்ட போகிறேன். இப்போ நான் இந்த கா கப் கட்டிப்பாலையும் நான் இதுக்குள்ளே விட போகிறேன். இதுக்குள்ளே இப்போ உப்பு காணாமல் இருக்குது. நான் இதால் ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு கிண்டி விட போகிறேன். கொஞ்சம் ஆவி இதை பார்த்தீங்கன்னா இந்த கறி முடிஞ்சுது, செய்து முடிஞ்சுது. நான் இப்போ கொஞ்சம் கறி பவுடர் போட்டு இறக்கி எடுக்க போகிறேன். இதை பாருங்க, ஒரு அரை டீஸ்பூன் கறி பவுடர் போடுறேன். போட்டுட்டு இறக்கி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதுக்குள்ளே இறக்கி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கறி செய்து முடிஞ்சுது. இந்த கறி இப்போ செய்து முடிஞ்சுது. இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வளர்ச்சி பாதைக்கு போக வழிவகுக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.